எள்ளுருண்டை இதெல்லாம் விட்டுட்டு இந்த கருமத்தில் போய் மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு நம்மளை என்ன பண்றாங்க, யோசிக்க வைக்கிறாங்க. அதுவும் இன்னும் நம்ம இது படிக்கும் போதெல்லாம் ஒன்றும் பெரியவங்களாலாம் இருந்து படிச்சிட முடியாது, நாம குழந்தைகளா மாறிதான் ஆகணும். குழந்தைத்தனமாக தான் இருக்கு. அப்புறம் இது இந்த நடை இருக்கு பாருங்களேன், ஏன்னா அப்படியே இழுக்குது இழுக்குது, அப்படி விடாம இப்படி இப்படி துரத்துது. ஒரு நடை அப்படித்தானே இருக்கணும், அவ்வளோ கை வந்திருக்கு. இங்க பாருங்க, ஒரு இடத்துக்கு படிக்கிற கேக்கு பிறந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு, மாவு கண்டுபிடிச்ச கொஞ்ச காலத்திலேயே மனிதர்கள் கேக்கை தயாரிக்க தொடங்கி விட்டார்களாம். முன்னாடி எல்லாம் மத்திய இங்கிலாந்துல சிறிய அளவிலான ரொட்டிகளும் கேக்கிற்கு வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதற்காக கேக் என்று வார்த்தையை பயன்படுத்தினார்களாம். இனி தான் பாருங்க, இதெல்லாம் இவங்க ஆசிரியர் கூற்று. இந்த கேரக்டரை பேச வைக்கிறாங்க பாருங்க. இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா கேக்கு அப்படின்னு ஒரு சுண்டு கேக்குது. உங்களுக்கெல்லாம் கொள்ளு பாட்டி யாரு தெரியுமா? ஃப்ரெண்டு தான். ஓ, எனக்கு நல்லா தெரியுமே சுண்டு, எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, எங்க கொள்ளு பாட்டி ஃப்ரேம் போட்டு ஓவியம் கூட எங்க வீட்டில் மாட்டியிருந்தாங்க தெரியுமா சுண்டு. எங்க வீட்டில் வரும்போது அதை நீ பார்த்தியா பார்க்கலையா? பார்த்துருக்கேன் கேக்கு. உங்க கொள்ளு பாட்டியோட பாட்டி எப்படி இருந்தாங்கன்னு தெரியுமா கேக்கு? எனக்கு தெரியாத சுண்டு, உனக்கு தெரிஞ்சா நீ ஏன் சொல்றியா? இப்படி எழுதியிருக்காங்க. இதை நம்ம எப்படி சாதாரணமால படிச்சிடவே முடியாது. நாம மாறி மாறி தான் படிச்சாகணும். சுண்டு மாதிரி பேசணும், கேக்கு மாதிரி பேசணும், எல்லாம் மாறி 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 ரொம்ப பிரமாதமான இது. ஏன்னா இப்போ நீங்கள் இதை வந்து எனக்கு வந்து செல்லில் அனுப்பிச்சி வச்சாங்க. நான் வந்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். என் பையன் 6th படிக்கிறான். அவன் என்னங்கம்மா இப்படி சிரிக்கிறீங்க, அப்புறம் என்னமோ பண்ணுறீங்க என்னமோ பண்ணுறீங்களே. நான் மறுபடியும் இன்றைக்கி உட்காந்து படித்தேன். இதை வந்தப்ப நைட் அன்னைக்கு படிச்சது, இன்னைக்கு படிச்சது. சரி கொண்டாங்கன்னு சொல்லி வாங்கி அவரு கடகட கடன்னு வாசிச்சார். அப்போதான் நினச்சி இது வெற்றி தானே, இதுக்கு மேல என்ன வேணும்? இது நான் படிச்சு சொல்றதை விட என் குட்டி பையனே சொல்லிட்டானே, 6th படிக்கிற அவன் சொல்றான், அம்மா என்ன இந்த அத்தை கதை. ஏன்னா தினமும் இவங்க வந்து கதை சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் கதை உலகத்துல கதை சொல்லுவோம். பெரும்பாலும் நாங்கள் தப்பிச்சிருவோம், பாவம் இவங்க மாட்டிடுவாங்க. அப்புறம் ரெகுலராக நாங்கள் கேட்போம். அப்படி கேட்கும்போது ஐயோ இது கார்த்திகா கவி, இவர் படிக்கிறதுல கூட ஒரு கேரக்டரே கண்டுபிடிச்சிட்டாங்க. எழுத்தாளன் பேரை கண்டுபிடிக்கிறது எவ்வளோ பெரிய வெற்றி. இங்கே நின்று பேசன்னு கஷ்டமா இருக்குதுங்க. ஏன்னா என் பையனை தான் இங்கே பேச வச்சிருக்கணும். அவன் சொல்ற இது என்ன கார்த்திகா கவின்குமார் அத்தை சொல்ற மாதிரியே இருக்குது. நடா பாவி, அவங்க எழுதுனதுதான்டா இது. ஏன்னா அத்தை தான் இப்படி கதை சொல்லுவாங்க. அந்த நட பிரமாதமா இருக்குங்க. ஒரு குழந்தைக்கு என்ன நடை வேணும்? மிக எளிமையாக. நீ எவ்வளவு கனமான விஷயம் பாருங்க. இந்த கலர் போட்ட ஃபுட்டு சாப்பிடாத, அது சாப்பிடாதன்னு நாம சொன்னால கேட்கவே மாட்டாங்க. ஆனா இந்த கதை புத்தகத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஓ இது இந்த வேலையெல்லாம் பண்ணுதா அந்த வேலையெல்லாம் பண்ணுதான்னு அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் இந்த பேர்லாம் பாருங்க, சுண்டு. ஆக்சுவலாக அவங்க சுண்டலின்னு வச்சாங்களா, எனக்கான சுண்டு ரொம்ப பிடிச்சது. இந்த ஒரு பேர் வந்து அவ்வளவு முக்கியம். ஏன் கேக்கு ஏன் சுண்டு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் போது நம்மளும் உட்காந்து பக்கத்தில் ஓ அப்படின்னு மாதிரி இது. அதே மாதிரி ஈனியன், ஒரு நல்ல அழகான தமிழ் பெயரெல்லாம் இவங்க அப்படியே யாருக்கும் தெரியாமல் உள்ள புகுத்திட்டே இருக்காங்க. இந்த கதை வெறும் குழந்தைகளுக்கான கதையான இல்லவே இல்லை. ஆசிரியர்களும் படிக்கணும், பெற்றோர்கள் முதல் படிக்கணும். பெற்றோர்கள் படிச்சாதாங்க சொல்றதுக்காகும். நாம சும்மா குழந்தைகள் படிக்கல குழந்தைகள் படிக்கலன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க சமைச்சு கொடுத்தாதானே சாப்பிடுவாங்க.
நீங்கள் நல்ல பயிர், அதில் இருக்கக்கூடிய சுவையெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்தா தான் நம்ம எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், இப்போ எல்லாமே துரித உணவுகளுக்கு நம்ம போயிட்டோம். இதை வந்து ரொம்ப கடுமையாக எவ்வளவு பேர் அன்பு இருந்தால் இந்த குழந்தைகளுக்காக மனம் இறங்கி, அதுவும் கேக்கை பற்றி சொல்லும்போது வானவில் மாதிரி அந்த கேக் இருந்துச்சு, நீ எதுக்கு கேக்கு இப்படியெல்லாம் போய் கஷ்டப்பட்டுக்கிற அப்படின்னு சுண்டு கேட்கும். நீ பாரு, நான் அழகாக ட்ரெஸ் கூட போட்டுக்கவே முடியல, இப்படி பிசு பிசுன்னு இருக்குது, நீ மட்டும் எவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு அந்த கேக்கு சொல்லுமா. அப்போ என்ன இதில் அப்படியே அழகாக புகுட்டிகிட்டே இருக்காங்க. இதில் நிறையா விஷம் இருக்குது தெரியுமா சுண்டு, இது எப்படியெல்லாம் கெமிக்கல் இருக்குது தெரியுமா சுண்டு, எல்லாம் எங்களுக்கும் தெரிஞ்சுதுங்க ஆசிரியர். என்னெல்லாம் ஒரு மேஜிக் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க வேணும், இதுதான் குழந்தைங்களுக்கு வேணும். அவங்களுக்கு தெரியாமையே நல்ல விஷயங்களை நம்ம விதைச்சிக்கிட்டே இருக்கிறோம். இந்த விதைக்கிறத வந்து ரொம்ப கச்சிதமாக இந்த கேக்கின் பிறந்த நாளில் பண்ணியிருக்காங்க. அது இந்த கேக்கை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, எதுக்கு கேக்குன்னு இவ்வளோ ஃபீல் பண்ணுற, நீ இல்லாமல் ஏதாவது விசேஷம் இருக்குதா, ஒரு பர்த்டே இருக்குதா, எப்படி குழந்தைகள் உன்னை கொண்டாடுறாங்க, இன்னைக்கு போய் நீ இப்படி ஃபீல் பண்ணுறியே. ஏன்னா பிறந்த அன்னைக்கு இது ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா ஒரு சாக்லேட்டுக்கு வந்து அன்னைக்கு பிறந்த நாளாக இருக்கும், அந்த சாக்லேட்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குட்டி குட்டி சாக்லேட்டாக இருப்பாங்களாம். என்ன ஒரு கற்பனை, அடடடடா, எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டு அவங்கெல்லாம் அப்படி ஹாப்பியாக இருக்கும்போது கேக்குக்கு மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா அது மட்டும் அழகாக ட்ரெஸ் போட்டிருக்குது, சாக்லேட் அழகாக பேப்பரில் இருக்கும்ல, அதனால் அதெல்லாம் அழகாக ட்ரெஸ் போட்டிருக்கு, எனக்கு மட்டும் ட்ரெஸ்ஸே போட முடியாது, எது போட்டாலும் எல்லாம் ஒட்டிக்கும், எல்லாம் கசகசன்னு போயிடும், கலைஞ்சு போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த சுண்டுவும் இந்த கேக்கும் சேர்ந்து ஒரு பெரிய மலைக்கு போகலான்னு திட்டம் போட்டிருப்பாங்க. அப்புறம் திடீர்னு கேக்குக்கு இதெல்லாம் நான் எப்படி வந்தேன் இதெல்லாம் தெரியுமா சுண்டுன்னு கேட்டோன்னே அது ஃபுல்லாக சொல்லுதான். 16ஆம் நூற்றாண்டில் அப்படி செஞ்சாங்களா, அப்படி கிரேக்கத்தில் இப்படி செஞ்சாங்களா, மேலை நாடுகள் அப்படி கொண்டாடினாங்களா, எல்லாத்தையும் சுண்டுவே சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து அவங்க பாட்டி நிறைய கதை சொல்லியிருக்காங்களே. ரொம்ப ரொம்ப அழகான விஷயங்கள். இதுதான் ரொம்ப குழந்தைகளை வந்து போய் சென்றடையக்கூடிய ஒரு நடையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ரொம்ப ரொம்ப சொல்லணும்னா அந்த கற்பனை பாருங்களேன். எனக்கே அந்த வீடு, அந்த குளம், அந்த மரம் அதெல்லாம் அப்படியே கற்பனையில் வருது. எல்லாம் சாக்லேட் சாக்லேட்டாக இருக்குது. அப்படியே அதுக்குள்ளே நம்ம போனால் எவ்வளோ நல்லா இருக்கும். இப்படி அழகாக தந்திரமாக அந்த குழந்தைங்களெல்லாம் உள்ளே வர வச்சு, இதெல்லாம் நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்க பல்லு சொத்தையாக போயிடும், வயிற்று வலி வந்துடும், பெரிய நோய் வந்துடும், எல்லாத்தையும் இதுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. எல்லாம் சுண்டு வச்சுக்கிட்டே அது பாவம் இத்தனோண்டு சுண்டெலி அதை வச்சு எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அது ரொம்ப முக்கியமானது நான் சொல்லணும்னு நினச்சேன். அப்புறமா இந்த ஒரு ரொம்ப இந்த முழு இதை பற்றி நான் ரொம்ப என்ன நினச்சேன், இந்த கதையோடைய இவங்க ஏன் இதெல்லாம் சொல்ல வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு உணவு கலாச்சாரன்றது எல்லா வகையான உணவுகளும் எத்தனை மேலை நாடுகள் அங்கே இங்கே எங்கேனாலும் சரி எல்லாமே ஒரே இடத்துக்கு கிடைக்கிற மாதிரி நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அன்னைக்கெல்லாம் வேட்டையாடினா பசிச்சு கிடந்தான், கிடைச்சதை அவன் சாப்பிட்டான், வேட்டையாடல என்ன கிடைச்சதோ அதை சாப்பிட்டா காட்டில் இருக்கிற மனிதன். ஆனால் இன்னைக்கு எதுவுமே நம்ம கையில் அப்படியே இன்னும் சமைக்க கூட வேண்டாம், ஃபோன் பண்ணி சொன்னால் அது எல்லாம் வந்து சேர்ந்துடும்.
அப்படி இன்னைக்கு நவீன காலத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துட்டோம் இல்லையா? அப்ப இப்படி வரும்பொழுது இந்த குழந்தைகள் சந்திக்கக்கூடிய இந்த அது எவ்வளோ பெரிய என்ன சொல்றது, ஒரு சீர்கேட்டை இந்த குழந்தைகள் சந்திக்கிறாங்க. இந்த கேக்குன்றது அதுலயும் அவங்க ரொம்ப குறிப்பா சொல்லும் போது சொல்றாங்க, அதுல வச்சிருக்கிற அந்த கேண்டில் வச்சு நம்ம ஊதி அதை இது பண்ணிட்டு அணைக்கும் போது அதுல இருந்து உருகி போற இதை வந்து எவ்வளோ கெமிக்கல் அந்த குழந்தைங்க சாப்பிட வேண்டியதா இருக்குது. அதுக்குள்ள நிறைய அந்த பார்த்தீங்கன்னா பேப்பர் பேப்பரா உள்ள கிடைக்கும், இந்த வெடிக்கும் போது நிறைய கிடைக்கும், எல்லாமே அழகா சொல்லிட்டு போறாங்க. அது எல்லாம் நம்ம இப்ப இது.